Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. எப்போவுமே ஒரே மாதிரி டிஃபன் சாப்பிட்டு Bore அடிக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட்டு எப்படி இது செஞ்சீங்க, எங்களுக்கு இன்னொரு தடவை செஞ்சு கொடுங்களேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஊற போட வேண்டியது எல்லாத்தையும் ஊற போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் வந்து 3 டம்ளர் கிட்ட நான் வந்து பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரே சைஸ் டம்ளராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து 3 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணலாம். நல்லா இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு, அந்த அரிசி வந்து எல்லாமே. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் பாருங்கள், நான் வந்து 1 கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம துருவலாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காயை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட கூடவே நான் வந்து இன்றைக்கி 1 டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் இந்த தேங்காயோட நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவலை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம தேங்காயோட அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி நல்லா ஊற வச்சு வச்சுருந்த அந்த அரிசி வெந்தயம் இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மொத்தமாக தான் அரைக்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணியை விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி பாருங்கள். ஒரு அகலமான பவுலில் வந்து நம்ம கொட்டி வச்சிட்டோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த உப்பை நல்லா கலக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் திக்காக அரைக்கணும். இட்லி மாதிரி ரொம்ப திக்காகவும் அரைக்க வேண்டாம். அதே மாதிரி தோசை மாதிரி ரொம்ப வந்து லூஸாகவும் அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். உங்களுக்கு வந்து சப்போஸ் ரொம்ப கெட்டியான மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து ஆல்ரெடி இப்போ சரியாக தான் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 6 ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த மாவு வந்து நல்லா பொங்கட்டும். ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 6 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா பொங்கி இருக்கு மாவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த கன்சிஸ்டன்சி வந்து எனக்கு சரியாக இருக்குது. உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ தாளித்தது எல்லாத்தையும் நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அப்படியே கூட பன் தோசை பண்ணலாம், தாளிக்கணும்னு இல்லை. ஆனால் தாளித்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் தாளித்து போட்டு பன் தோசை பண்ணி பாருங்கள், அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு தான். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சட்னி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நிறம் மாதிரி வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த பருப்பெல்லாம் வறுத்தனால முதல்ல நம்ம அதை மட்டும் இந்த மாதிரி தனியாக வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் தனியாக வறுத்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் எடுத்தாச்சு. அதே கடாயிலேயே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் பாருங்கள், கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு வரமிளகா போட்டிருந்தோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தனால ஒரு 2 மினிட்ஸுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயத்தை வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் பாருங்கள், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்க வேண்டிதான். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இந்த சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி ரெடியாகட்டும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுது. அதனால் நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ இது நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இங்கே வந்து சட்னியை வந்து ஆல்ரெடி நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கொத்தமல்லி தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம பன் தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த மாவுலேருந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக நம்ம எடுத்து அதில் விட்டுக்கலாம். அவ்வளோதான், அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 3 நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சைடெல்லாம் நல்லா ப்ரௌனாக இருக்குது, நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ அதை அப்படியே மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக எடுத்தாலே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடெல்லாம் நல்லா ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமே வைங்க, நல்லா ரெடியாகும். இப்போ இதை நம்ம மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த சைடும் நல்லா ரெடியாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதை அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு. உள்ளே வந்து அந்த மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கணும். அதனால் நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் உள்ளே வந்து நல்லா வெந்து ரெடியாகும். அவ்வளோதான், நம்மளோட ஒரு பந்தோசை ரெடி ஆகிடுத்து. மெதுவாக நம்ம எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டா தான் அந்த பந்தோசை சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் பந்தோசை பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே வந்து நல்லா சாஃப்டான பன் தோசை. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து ரொம்பவே டேஸ்டியான அதே சேம் டைம் ரொம்ப ஹெல்த்தியான கொத்தமல்லி தக்காளி சட்னி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெண்டோட காம்போ. கண்டிப்பாக எல்லாரும் இந்த டிஃபனை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன்.